ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு நம்ம பாட்டுக்கு ஒரு கரையில் படுத்து கிடப்போன்னு படுத்து கிடந்தா இந்த பிள்ளைகள் இருக்கே, ஐயோ அம்மா வாங்கம்மா ஜூஸ் போட்டு தாங்க ஜூஸ் போட்டு தாங்கன்னா தொல்லை தாங்க முடியல. ஸ்கூலில் லீவ் விட்டதும் லீவ் விட்டாவே நம்மளுக்கு தான் பெரிய சோதனையாக இருக்குது பார்த்துடுங்க. அப்புறம் என்ன பண்ணேன்ட்டு சரி அப்படியே நம்மளுக்கு வெயிட் லாஸு ஜூஸாகவும் ஆயிடுச்சு அப்படின்னு நானும் எந்திரிச்சாச்சு. வேகமாக கிச்சனுக்குள்ளே போயாச்சு. நாலு கேரட்டு ஒரு பீட்ரூட் தான் இருந்துச்சு. அப்படியே ஒரு லெமன் இருந்துச்சா எடுத்தாச்சு. அப்புறம் வேகமாக தொலியை பீட்ரூட் தொலி எடுக்கிறது தான் சிற பார்த்தீங்களா, கையெல்லாம் ரோஸ் கலரில் ஆயிட்டு. சரி வேறு என்ன செய்ய, ஜூஸ் வேணும்னா பட்டு தான் ஆகணும் அப்படின்ன மாதிரி டக்குன்னு எடுத்தாச்சு தொலியை. அதுக்கப்புறம் உடனே அதை கட் பண்ணியாச்சு. நம்மளாம் சின்ன பிள்ளையிலலாம் இந்த ஜூஸ் குடிக்கவே இல்லைல்ல. நம்மளாம் சின்ன பிள்ளையில இந்த ஜூஸ் குடித்து வளர்ந்தோமா அப்படிலாம் எனக்கு ஞாபகமே இல்லை. ஒரு நாள் கூட நான்லாம் எங்கள் சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டில் இந்த ஜூஸ் குடித்ததே கிடையாது. ஆனால் இப்போ எல்லோரும் நம்ம எல்லாருமே தான் அந்த ஜூஸ் கொடுத்தா பிள்ளைக்கு தேறிடாதா, இந்த ஜூஸ் கொடுத்தா பிள்ளைகள் தேறிடாதான்ட்டு இப்படி அலையிறோம். A B C malt என்ன, அப்புறம் கொய்யாப்பழம் மால்ட்டு, இப்போல்லாம் கொய்யாப்பழம் மால்ட்டு அத்திப்பழம் மால்ட்டுன்னு எக்கச்சக்க மால்ட்டு. எப்பா இதெல்லாம் வாங்கி நம்ம பிள்ளைகள் நம்மளாம் முந்தி குடிக்க செஞ்சோம். இப்போ இப் இப்போ இதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைகள் ஒரு தேர மண்டைக்கு என்ன. சரி என்ன பண்ண, சரி நம்ம ஜூஸ் கதைக்கு வருவோம். அப்புறம் எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. கேரட்டு பீட்ரூட்டு கலரே ஒரு அழகு தான். இந்த கலரே நம்ம குடித்தா கலராயிருவோமோ அப்படின்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்குது அந்த ரெண்டு கலரும். உண்மையிலே அந்த ஜூஸ் நல்லா இருந்துச்சு. நீங்கள் எல்லாருமே குடிங்க. ப்ரெக்னன்சி டைமில் இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக அந்த ஜூஸ் குடிங்க. பிள்ளைங்க கலராக பிறக்கும், நம்மளும் கலர் ஆயிடலாம் அப்படியே. ஓகேவா? ஏன்னா நான் ப்ரெக்னென்சி டைமில் ஃபுல்லாக இந்த ஜூஸ் தான் குடித்தேன். எங்கள் அம்மா வந்து இந்த ஜூஸ் தான் டெய்லியும் பீட்ரூட்டை வந்து அவிச்சு கொடுத்துருவாங்க. அதாவது டெய்லி இதை குடித்தா வெறுத்து போயிடாது, ஒரு நாள் அவிச்சு குடிப்பேன், இல்லாட்டா அரைச்சி குடிப்பேன் இந்த மாதிரி. ஆனால் உண்மையிலே என் பையன் கலராக தான் பிறந்தான். ஓகேவா? அதனால் நீங்களும் பீட்ரூட்டு ஏபிசி ஜூஸ் குடிங்க அடிக்கடி, சூப்பராக கலர்ஃபுல்லாக ஷைனிங் ஆயிடலாம். ஓகே, அப்புறம் எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. ஒன்றா மிக்சி ஜாருக்குள்ளே அவ்வளோத்தையும் அள்ளி போட்டுற வேண்டியதுதான். நல்லா மிக்சியில் அடிச்சிட வேண்டியதுதான். எங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரு வெள்ளை அலுமினியம் குண்டானில் தான் காப்பி போடுவேன்னா, அந்த காப்பி குண்டானில் தான் இன்றைக்கி ஜூஸு. ஏன்னா எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே இல்லை. நாலு டம்ளர் ஜூஸ் அப்படின்னா அதான் ஒரு பானை வந்துருமே, அப்படி தானே? சரி நாலு டம்ளர் போட்டுருவோம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் வேறு என்ன வந்துட்டுருக்கேன் ஏதாச்சும் போட்டு வைன்னு வேறு ஃபோனு. சரி மொத்த ஜூஸையும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. அதில் வேறு காலையில் கொஞ்சம் பால் வேறு மிச்சம் இருந்துச்சு. சரி கரெக்டாக பால் வேறு எடுத்து வச்சோம் நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி சூப்பரான ஜூஸ் ரெடி ஆகியாச்சு. இந்த ஜூஸுக்கு குத்துப்படி பார்க்கணும் எங்கள் வீட்டில். ஏன்னா நான் இந்த ஜூஸ் போட்டு ரொம்ப நாள் ஆகிட்டு வந்துட்டுங்க.
எப்போமாச்சு அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அந்த ஜூஸ் போட்டு போட்டு குடிப்பேன். காலையில் சாப்பிடாம இந்த ஜூஸ் மட்டும் குடிப்பேன். சரி, ரேட்டு கம்மி தான், குடித்தா என்ன என்ன நம்ம கொஞ்சம் பிரைட்டாகவும் ஆயிக்குவோம் அப்படியே. மோஸ்ட்லி வெயிலில் ரொம்ப அலைஞ்சேன்னு வைங்களேன், ஒரு ஒரு வாரத்துக்கு இந்த ஜூஸ் குடித்தோன்னு வைங்க, அந்த கருப்பு கலர் போயிடுது. உண்மையில் நான் குடித்ததில் எனக்கு தெரிஞ்சது. ஓகேவா? எங்கள் வீட்டுக்கார் கடைக்கு போனோன்னு வைங்களாம், அப்படி ஒரு கலரே வேறு மாதிரி ஆயிடுவேன். எங்கள் வீட்டுக்கு போனால் இது என்னம்மா அந்த கலரில் இருக்கா, நீ நல்லா தானே இருந்தால் நம்ம வீட்டில் இருக்கும்போது கூட அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அக்காலாம். அதுக்காகவே என்ன குடிப்பேன், ஒரு வாரத்துக்கு இந்த ஜூஸ் குடிச்சிட்டு தான் ஊருக்கு போகிறது. உண்மையிலே கலர் ஆகலாம். ஓகேவா? ஆனால் அந்த ஜூஸ் குடித்தாக்கி நான் அப்புறம் ஒரு வாரத்துக்கு கடைக்கே போக மாட்டேன், வீட்டிலே இருந்துக்குவேன் பார்த்துட்டுங்க. வீட்டுக்கு போ கடைக்கு போனேன்னு வைங்க, மறுபடியும் அதே கலர் தான். அதனால் இந்த ஜூஸை போட்டு குடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே ஒரு வாரம் இருந்து பாருங்கள், உண்மையிலே பிரைட்னஸ் கொடுக்கும். ஓகேவா? இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஜூஸ் கண்டிப்பாக முக்கியமானது. அப்புறமா இன்றைக்கி பீட்ரூட் ஜூ ஜூஸ் பார்த்துட்டோமா, அடுத்து உங்களுக்கு ஃப்ரூட் மிக்சர் போட்டு காமிக்க போகிறேன். எங்கள் ஊர் ஸ்பெஷல். எங்கள் ஊர் என்னென்னா தூத்துக்குடி. ஓகேவா? தூத்துக்குடியில் வந்து ஸ்பெஷலான ஃப்ரூட் மிக்சர். ஒரு ஜூ ஃப்ரூட் மிக்சர் அஞ்சு ரூபா ரேட்டுக்கே எங்கள் ஊரில் வந்து சேல்ஸ் ஆகும் திசையன் விலையில். அந்த ஜூஸுக்கு எவ்வளோ குத்துப்படி இருக்கும் தெரியுமா? ஏன்னா நம்ம வீட்டில் அப்போல்லாம் ஜூஸுக்கே வழி இருக்காது. நிறைய சின்ன பிள்ளைங்க எங்கள் வீட்டில் ஏழு பேர்கிட்ட இருந்தோமா. எங்கள் அம்மா வந்து அந்த பழ ஜூஸை வாங்கி தந்து தான் எங்களை ஏமாத்துறது. சந்தைக்கு போனாக்கி அந்த பழ ஜூஸ் வாங்கிட்டு வருவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த ஜூஸ் குவாலிட்டி அவ்வளோவா இருக்காது. ஏன்னா முந்தின நாள் உள்ள சுமாரான பழங்களை வச்சு தான் அந்த ஜூஸ் போடுவாங்க, குவாலிட்டியாக இருக்காது. ஆனாலும் அந்த ஜூஸு தான் நம்மளுக்கு வேறு, அந்த ஜூஸை விட்டால் எந்த ஜூஸுமே கிடைக்காது இல்லையா? அதனால் அப்படியே அந்த ஜூஸை குடிச்சு குடிச்சு அந்த ஜூஸுக்கு தான் ஒரே ஆசையே. நம்ம எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது ஜூஸ் வேணுமான்னு கேட்பாங்க, வேண்டாம், ஃப்ரூட் ஃப்ரூட் மிக்சர் தான் வேணும்பேன். ஆனால் அந்த மதுரையில் ஃப்ரூட் மிக்சர் எங்கேயுமே நான் பார்த்த வரைக்கும் எங்கள் ஊர் மிக்சர் மாதிரி இல்லை. ஓகேவா? உங்களுக்கு அந்த மிக்சரோட வீடியோ எடுத்து காட்டுறேன், போடுறேன். ஓகே? அதுக்கப்புறம் சூப்பரான ஜூஸ் ரெடி. எங்கள் பிள்ளை பாருங்கள் கையை நீட்டிகிட்டே இருக்குது, எப்படா அம்மா ஜூஸ் தருவாங்கன்ட்டு. இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது இருக்குல்ல. ஓகே, thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா?